ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, தங்கம் இப்போது வாங்கலாமா? ஒரு உச்சத்தை தொட்டுவிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு சரிவை சந்தித்து ஒரு பாட்டம் ஃபார்ம் பண்ணிட்டு தங்கம் மீண்டும் உயர ஆரம்பித்திருக்கிறது. டாலர் அளவில் பார்த்தால் தங்கத்தினுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த ஓராண்டில் மிகச் சிறப்பாக இருந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சு டாலர் ஒரு அவுன்ஸ் விற்கிற தங்கம் கடந்த ஓராண்டில் இருபத்தி ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு டாலர் மதிப்பில். ஸோ மற்ற எந்த சொத்து வகையோடும் போட்டி போட்டு ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு சொத்தாகத்தான் தங்கம் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் இது இருக்கக்கூடிய விலை மாற்றங்கள் எல்லாரையுமே ஷாக் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு உயர்வு, யாரும் எதிர்பாராத விதமாக இந்த கோவிட் வந்த உடனே தங்கத்தினுடைய விலை உயர்வு கிடுகிடுன்னு இருந்தது. அதுக்கு யாருமே ரெடியாக இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு சரிவையும் சந்திச்சது. அதுக்கு காரணம் வேக்சின் கண்டுபிடிப்பு, அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ். அப்போது வெகுவாக சரிந்த தங்கத்தின் விலை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது டாலர் வரைக்கும் வந்தது. அங்கேருந்து இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு டாலர் விலையில் இப்போ வர்த்தகமாகுது. இதில் என்ன வேடிக்கைன்னா, தங்கத்தினுடைய உற்பத்தி உலக அளவில் வளரவில்லை, குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகமாக இருக்கு. ஆனால் அளவு குறைவாக உற்பத்தி ஆனாலும் அந்த உற்பத்திக்கான காஸ்ட்டை குறைக்கிறதுக்கு மைன்ஸ் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள். தங்கத்தை வாங்குபவர்கள் மிக முக்கியமாக சொல்லணும்னா jewellery, central banks, investment buying, இந்த மூணையும் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல Investment பையிங் சமீப ஆண்டுகளை இல்லாத அளவு அதிகமாக இருந்திருக்கிறது. நான் Investment பையிங்னு சொல்றது கோல்டை இடிஎஃப் மூலமாக உலகளவில் வாங்கி கொண்டு வருகிறார். இந்த Gold ஃபண்ட்ஸ்ன்னு சொல்றோம், அவங்க தான். நகை ஆபரண டிமாண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல குறைவாக இருந்திருக்கிறது. அடுத்த வருஷம் நிச்சயமா இந்த நுகர்வை அதிகரிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சென்ட்ரல் பேங்க்ஸ்னு சொல்லக்கூடிய நாடுகளுடைய மத்திய வங்கிகள் இந்த வருஷம் ஓரளவுக்கு வாங்கியிருக்காங்க. அடுத்த வருஷம் அதிகம் வாங்குவாங்கன்றது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இதற்கு பல மேக்ரோ காரணங்கள் இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா, பணத்தை பிரிண்ட் பண்ணி அனைத்து நாடுகளும் புழங்க விடும்போது அந்த சூழ்நிலையில சென்ட்ரல் பேங்க்ஸ் கொஞ்சம் தங்களுடைய Gold ரிசர்வ்ஸை ஏற்றிக்குவாங்க, கொஞ்சம் அதிகமாக தங்கம் வாங்குறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. ஆனால் இதில் நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஏனோ இதில் போதிய அளவு பார்ட்டிசிபேட் பண்ணுறதில்லை. பட் இருந்தாலும் மற்ற நாடுகள் நிச்சயமாக கோல்டை நிறைய வாங்குவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இயரோட அவுட்லுக்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரியில் இந்த வருஷம் இருந்த விட நிச்சயமாக அடுத்த வருஷம் நுகர்வு அதிகமாக இருக்கும். Investment பையிங் மீண்டும் திரும்பும். ஏன்னா மறுபடியும் அடுத்த ரவுண்ட் ஆஃப் ஸ்டிமுலஸ் வரும்போது நிச்சயமாக அது கோல்டுக்கு சாதகமாக தான் அமையும். மூன்றாவது, சென்ட்ரல் பேங்க்ஸ் மீண்டும் வாங்குவார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ மூணு ஸ்ட்ரீம்லேயுமே நல்ல டிமாண்ட் இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்பொழுது இருக்கக்கூடிய பார்வை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய ஜுவல்லரிக்கு தான் வாங்குறோம், Investment பையிங்கிறது ரொம்ப கம்மி. ஆனால் நான் தங்கத்தை ப்ரைமரியாக பார்க்கறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கணுன்னாக்கா நம்ம ஜுவல்லரியாக வாங்கும்போது அடையக்கூடிய அந்த காஸ்ட்டை வந்து நம்ம தவிர்க்கணும். ஸோ எது லோயஸ்ட் காஸ்ட்டோ அந்த மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் பெட்டருங்கிறது என்னுடைய பார்வை. ஜுவல்லரி வாங்கக்கூடாதுன்னு சொல்ல, ஜுவல்லரிங்கிறது நுகர்வு, அது Investment இல்லை. அப்போ அந்த நுகர்வுக்கு தேவையானது நீங்கள் அந்த நுகர்வு எப்போ தேவையோ அப்போ வாங்கிக்கலாம். ஆனால் Investment பண்ணுறதுங்கிறது வேற. அது காஸ்ட் கம்மியாக இருக்கணும், அது விற்கும்போதும் வாங்கும்போதும் நமக்கு ஈஸ் இருக்கணும், எந்த விதமான நஷ்டமும் அடையக்கூடாது. ஒரு கிராம்லேருந்து நம்மளால் வாங்க முடியணும். இப்போ அந்த அளவுக்கு இன்னைக்கு நமக்கு எளிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நகை வாங்கணும்னா மினிமம் இவ்வளோ சைஸ் வாங்கணும்ல நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் வந்து அதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு ஒரு கிராம்லேருந்து வாங்கலாம். இன்ஃபேக்ட் ஒரு கிராம் கூட இல்லை, ஐநூறுரூபாலேருந்து கூட இன்றைக்கி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் விலை இறங்குதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு கோல்டில் Investment பண்ணலாம். அதற்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபோன்லேருந்தே டிஜிட்டலாக கூட இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த கடைக்கும் போக தேவையில்லை. இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு Gold இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதுக்கு டிமாண்ட் ஏறும்ன்றது தெளிவாக இருக்குது. டிமாண்ட் ஏறும்போது சப்ளை ஏறாது. அப்போ நேச்சுரலாக விலை வந்து ஏறறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எப்போல்லாம் இறங்குதோ கோல்டில் Investment பண்ணுறது அப்படின்ற ஒரு ஹேபிட்டை நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் வச்சுக்கணும். உங்களுடைய Investment போர்ட்ஃபோலியோவில் ஒரு சிக்னிஃபிகண்ட் போர்ஷனை நீங்கள் கோல்டுக்கு நிச்சயமாக அலோகேட் பண்ணணும். அதுவும் ஈஸியாக மாற்றக்கூடிய ஒரு ஃபார்மில் ஸ்மால் டினாமினேஷன்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக இரநூத்தம்பது ஐநூறுரூபாலேருந்து கூட இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டினாமினேஷன்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நிறைய நீங்கள் சேமிக்கலாம். அந்த சேமிப்பை நல்ல சாதகமான விலையில் நீங்கள் தங்கமாக மாற்றிக்கொள்ளலாம். அப்படி நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனை கோல்டில் பில்ட் பண்ணலாம். அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய Gold ப்ரைஸை நான் பார்க்குறேன். Gold நிச்சயமாக முதலீட்டுக்கு சாதகமான ஒரு Investment. அடுத்த ஆண்டு நிச்சயமாக டிமாண்ட் திரும்ப வரும். டிமாண்ட் வரும்போது விலை ஏறும், சப்ளை வராது. அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக கோல்டை எல்லாருமே அதிகமாக வாங்க வேண்டும். அதை வாங்கி நல்ல ஒரு Investment பொசிஷனை பில்ட் பண்ணீங்கன்னா மற்ற சொத்து வகைகளில் எப்பெல்லாம் நமக்கு வீழ்ச்சி வருதோ அன்னைக்கு Gold காம்பன்சேட் பண்ணும். ஷேர் மட்டும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோல்ட்லேயும் ஒரு பொசிஷனை கிரியேட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது உங்களுக்கு என்னைக்கெல்லாம் மார்க்கெட் கீழே வருதோ அன்னைக்கு கை கொடுக்கும். அதை நீங்கள் மார்ச்லேயே பார்த்தீங்க, நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் இந்த சினாரியோ ரிப்பீட் ஆகும். முதலீட்டு களத்தில் கோல்டை பற்றி தொடர்ந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.